கோவை காந்திபுரம் சாலை வளாகத்தில் கட்டப்பட்டு வரும் தந்தை பெரியார் நூலகத்தை பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார்.
கோவை காந்திபுரம் சாலை வளாகத்தில் கட்டப்பட்டு வரும் தந்தை பெரியார் நூலகம் மற்றும் அறிவியல் மையத்தின் கட்டுமான பணிகளை பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், பெரியார் நூலக கட்டுமான பணிகள் வேகமாக நடைபெற்று வருகின்றன. தரமாகவும் விரைவாகவும் கட்டுவதற்கு ஒப்பந்ததாரர்களுக்கு அறிவுறுத்தி உள்ளோம் என்றும், ஆரம்ப கட்டத்தில் இருந்து அனைத்து பணிகளையும் தொடர்ந்து ஆய்வு செய்து வருகிறோம். கட்டுமான பொருட்களின் தரத்தை உறுதி செய்ய அரசு பொறியாளர்கள் நிரந்தரமாக பணி அமர்த்தப்பட்டு உள்ளனர் என்றார். பெரியார் நூலகத்தில் கண் திருஷ்டி பலகை வைக்கப்பட்டு இருப்பது குறித்த சர்ச்சைக்கு ஒப்பந்தக்காரர்கள் தங்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த பலகையை வைத்துள்ளனர். நான் ஒரு பெரியாரிஸ்ட், பகுத்தறிவாளராக இருக்கும் நான் இது போன்ற செயல்களை ஏற்க மாட்டேன். கட்டிட பணிகள் முடிந்து அரசிடம் ஒப்படைக்கப்படும் போது இது போன்ற பலகைகள் எதுவும் இருக்காது. அரசு தரப்பில் இதை வைக்க வேண்டும் என்று நாங்கள் ஒருபோதும் கூறவில்லை என்று திட்டவட்டமாக தெரிவித்தார். மேலும் அவிநாசி மேம்பாலம் பணிகள் குறித்து பேசிய அமைச்சர், ரயில்வே கிராசிங் பகுதியில் அனுமதி தாமதமானாலும் தற்போது அனுமதி கிடைத்து பணிகள் வேகமாக நடைபெறுகின்றன. மேம்பாலத்திற்கு எட்டு ஏறு இறங்கு தளங்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. ஒரு இடத்தில் மட்டும் நீதிமன்ற வழக்கு காரணமாக அனுமதி தாமதமாகி உள்ளது. அதையும் கண்காணித்து வருகிறோம். அவிநாசி மேம்பால பணிகள் அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதிக்குள் நிறைவடையும் என்றார். சுரங்கப்பாதை அமைப்பது குறித்து தேவை ஏற்படும் பட்சத்தில் அதற்கான பணிகளும் மேற்கொள்ளப்படும் என்று உறுதியளித்தார்.
ஆ இடிச்சு எடுக்கிறதுன்னா தள்ளி விட முடியும். இடிச்சு எடுக்காதீங்கண்ணா. எடுங்க எடுங்க, ஃப்ரீயாக எடுங்க, ஃப்ரீயாக எடுங்க.
இதற்கு ஏறத்தாழ முந்நூறு கோடி ரூபாய் முதலமைச்சர் அவர்கள் இதற்கு ஒதுக்கி தந்தார்கள். கட்டடப்பணிக்காக இரநூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாயும் ஐம்பது கோடி ரூபாய் உள்ளே படிப்புக்குரிய புத்தகங்கள், அதற்கு வேண்டிய உபகரணங்கள், அது எண்ணில் கணினி, விஞ்ஞானம், இதற்கு ஐந்து கோடி ரூபாயும் ஒதுக்கப்பட்டு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது பணி ஐந்தாவது தளத்திற்கு போயிருக்கிறது. இன்னும் ஆறு ஏழு இன்னும் இரண்டு தளங்கள் கட்ட வேண்டியிருக்கிறது. ஒப்பந்ததாரர்கள் எங்களிடத்தில் சொன்ன வாக்குறுதி பிரகாரம் கட்டுகிறார்களா என்பதை அப்பொழுது நான் ஆய்வு மேற்கொள்கிறேன். இது ஐந்தாவது முறை, இந்த ஏற்கனவே நான்கு முறை வந்து இது ஐந்தாவது முறை ஆய்வு. இது அரசு எண்ணுகிற அளவுக்கு வேகமாக பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது தரமாக கட்டப்பட்டிருக்கிறதா? ஏன்னா ஸ்ட்ரெச்சர்லாம் முடிஞ்சாலும் கூட இந்த பூச்சி வேலை அது சிறப்பாக இருந்தால் தான். ரெண்டாவது வந்து க்யூரிங் சரியாக இருந்தால் தான் வந்து ஏர் கிராக் வராது இருக்குது. அதனால தான் நானே இப்போ வந்து சரியாக வந்து பூச்சி வேலை நடைபெற்றிருக்கிறதா என்பதை நானே பார்த்தேன். இங்கே தொடர்ந்து கியூசி என்று சொல்லப்படுகிற குவாலிட்டி கண்ட்ரோல் அதனுடைய பொறியாளர்கள் அரசின் சார்பாக இங்கே இருக்கிறார்கள். ஆனால் தரமாக கட்டப்பட்டிருக்கிறது, வேகமாக கட்டப்பட்டிருக்கிறது. அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளேயே, அதாவது டிசம்பருக்குள் கட்டுமான பணிகள் முழுமையாக முடிவடைந்துவிடும். அதற்கு பின்னால் ஒன்றன் ஒன்றனாக உள்ளே இருக்கிற படிப்பதற்கு நூலகத்திற்கு வேண்டிய பல்வேறு வகையில், அதாவது தமிழ் பிரிவு, ஆங்கில பிரிவு, பொது பிரிவு, தேர்வுக்கு மாணவர்கள் தேர்வு செய்வதற்காக தனி அரங்கம், இப்படி பல்வேறு வகையில் இந்த பணிகள் தனித்தனியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனால் சீக்கிரம் இது நடக்கிறது ஒன்று வாய்ப்பு இருக்கிறது. ரெண்டாவது, இதில் ஒரு உள்ளரங்கம் இருக்கிறது. அதில் இப்போ நாங்கள் முந்நூற்றி ஐம்பது பேர் உட்காருவது என்று ஒரு திட்டமிடப்பட்டு அந்த அரங்கப் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது முதுமை அடைகிற பொழுது தான் இன்னும் கூட கூடுதலாக அங்கே இருக்கை அமைக்க முடியுமா என்ற அடிப்படையில் எங்களுடைய பொறியாளரிடத்தில் நான் சொல்லியிருக்கிறேன். அது முழுமை அடைகிற போது நானே நேரடியாக வந்து அந்த நாற்காலியெல்லாம் போடப்பட்டு இந்த முந்நூற்றி ஐம்பதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கை அமைக்க முடியுமா என்ற அடிப்படையில் அதையும் நான் மே ஆய்வு மேற்கொண்டேன். அதனால் நம்முடைய கோயமுத்தூர் நூலகம் என்பது, அதுவும் குறிப்பாக பகுத்தறிவாளன் தந்தை பெரியாருடைய பெயரிலே அமைகிற இந்த நூலகம் சிறப்பாக அமையும்.
சார், மாற்றுத்திறனாளிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு இது கட்டுமானத்தில் என்னென்ன சார் பணிகள்?
பொதுவாக க மாற்றுத்திறனாளிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற அளவுக்கு முதல்ல ரேம்ப் ஒன்று போ கொடுப்போம் பொதுவாகவே. அதை அடுத்து இங்கே வந்து லிஃப்ட் இருக்குது எல்லா இடத்துக்கும்.